ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். ஒரு 5 ராசிக்கார பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களை காட்டிலும் அதிக ரொமான்ஸ் குணம் கொண்ட ஒரு ராசியினராக இருக்காங்க அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்றாங்க. இந்த உலகத்துல பொதுவாகவே ரொமான்ஸ் அப்படி என்பது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ரொமான்ஸ் இல்லாமல் மனித வாழ்க்கையில ஒரு நல்ல இணக்கம் என்பது இல்லாமல் போகும். ரொமான்ஸ் இல்லாமல் வாழவே முடியாது. அந்த ஒரு ரொமான்டிக்கான ஒரு மனநிலை என்பது கண்டிப்பாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இயற்கை தந்த வரமா இருக்கு. இப்படி இந்த ரொமான்டிக்கான குணங்கள் இருப்பதனாலதான் இல்லறம் என்பது ஒரு நல்லறமாக இருக்கு. வெறுமனே இந்த ரொமான்டிக்கான விஷயங்கள் எதுவும் இல்லாமல் ஒரு குடும்பத்துல அவர்களுடைய அன்றாட நிகழ்வுகள் இருக்கிற பட்சத்தில் அந்த குடும்பம் ஒரு இயந்திரத்தனமான ஒரு விஷயமான தான் நடந்துட்டு இருக்கும். இப்ப வந்து சினிமாவிலே பார்த்தீங்கன்னா இந்த ரொமான்ஸ் காட்சிகள் என்பது அவசியம் அப்படி என்பது சொல்லப்படுவது உண்டு. ஆதிகால திரைப்படங்கள் முதல் இந்த கால திரைப்படங்கள் வரை ரொமான்டிக்கான காட்சிகள் இல்லாமல் ஒரு தத்ரூபமான ஒரு இயல்பான ஒரு சினிமா படங்களை எடுப்பது என்பது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா யதார்த்தமான வாழ்க்கையில இந்த ரொமான்டிக்கான நிகழ்வுகள் என்பது இயற்கை தந்த வரமா அனைவருக்குமே இருக்கு. இந்த ரொமான்ஸ் குணம் அப்படி என்பது பொதுவாகவே எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். அதிலும் ஒரு சிலருக்கு இந்த ரொமான்ஸான தருணங்கள், ரொமான்டிக்கான மூடுகள், மனநிலைகள் என்பது கொஞ்சம் அதீதமாக இருக்கும். இதுவும் இயற்கை தந்த விஷயம்தான். இதை வந்து நம்ம அப்படியே எடுத்துக்காம ஒரு ஜோதிட ரீதியில சில ராசிகள், ஒரு சில ராசிகளுக்கே உரித்தான குணாநலன்கள் அப்படின்னு சொல்லப்படுவாங்க. ஒரு சில ராசிகள், இப்ப உதாரணத்துக்கு சிம்ம ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர்கள் வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு ராஜாங்கத்துக்கு தலைமை வைக்கக்கூடிய ஒரு ராசியா இருக்கு. அவர்களுக்கு அந்த சிம்மம் என்பது சிங்கத்தை அடையாளமாக கொண்டது. சூரிய பகவானுடைய அதிபதி, சூரிய பகவான் அதிபதியாக இருக்கிற அந்த ராசியானது எப்போதுமே ஒரு ஆதிக்க குணம் நிறைந்த ஒரு ராசியா இருக்கும். தலைமை தாங்குகிற ஒரு ராசியா இருக்கும். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு இயல்பான தனித்துவமான குணங்கள் இருக்கும்.
அப்படி பொதுவான பலன்கள்ல அப்படி நம்ம சொல்லுவோம். இன்னும் ஸ்பெஷலாக குறிப்பிட்டு சில இது போன்ற இந்த ரொமான்டிக்கலான குணங்கள் அதிகமாக அவர்கள்கிட்ட வெளிப்படக்கூடிய ஒரு சில ராசிகளாக, அதுவும் பெண்கள் சம்பந்தப்பட்ட ராசிகள் எது எது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். பதிவை முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளோட வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொமான்டிக்கான ஆண்கள் பார்த்துருப்போம். பெரும்பாலான ஆண்கள் ரொமான்டிக்கானவர்களாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்வது உண்டு. இருந்தாலும் அந்த ராசிக்கு ஏற்ப தான் அவர்களுடைய குணாதிசயங்கள் செயல்படுவதாக ஜோதிட சாஸ்திரத்துல சொல்றோம். அவ்வளவுதான். நம்பிக்கை இருக்கிறவர்களுக்கு இதை வந்து நம்ம வந்து மேட்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அதே போல சரி, ஆண்கள் தான் ரொமான்டிக்கல்ல வந்து ரொம்பவே அதிகமாக ரொமான்ஸ் மூடு கொண்டவர்களாக இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, பெண்களும் இருப்பாங்க. அதிலும் சொல்ல போனா ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு இந்த ரொமான்ஸ் என்பது அதிகமாகவே வரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அப்படிப்பட்ட இந்த ரொமான்ஸ் குணங்கள் அதில் ரொம்பவே சிறப்பானவர்களாக இருக்கிற ராசியினர் ஒரு 5 பேரை தான் பார்க்க போறோம். ஒரு 5 ராசியை மட்டும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து முதலாவதாக இருப்பது கடக ராசி. அப்படியே ரேங்க் வைஸ் பார்த்தீங்கன்னா கடக ராசி தான் வந்து இந்த ரொமான்ஸான ஒரு மனநிலையை அதிகமாக வெளிப்படுத்துகிறவர்களா இருக்கிறாங்க. இந்த ரொமான்ஸான மூடை வந்து அந்த மனநிலையை அவங்க வந்து எப்படி வெளிப்படுத்துறாங்கன்னா, அவங்களுடைய துணையாக இருக்கிற காதலரோ அல்லது கணவரோ அவர்கள்கிட்ட இவங்களுடைய ரொமான்டிக்கான மூடை வெளிப்படுத்த தயங்குவதே இல்லையா. இவங்க வந்து தயக்கமே இல்லாம அவர்களுடைய அந்த ரொமான்டிக்கான மனநிலையை எப்போதுமே அன்பையும் அந்த காதலரோ அல்லது கணவரோ அவர்கிட்ட வந்து இவங்க வந்து அன்பை வெளிப்படுத்துவ தயங்கவே மாட்டாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு ஆச்சரியமான பரிசை கொடுத்து அவர்களுடைய அந்த ரொமான்ஸான ஒரு மனநிலையை, அவங்களுடைய அன்பை, காதலை வெளிப்படுத்துவதற்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முயற்சிப்பாங்களாம். ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட் கொடுக்கறது முதல் அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தும் வரை அவங்க வந்து ஒரு தனித்துவமான ஒரு விஷயங்களை செய்வாங்க இந்த கடகராசிக்காரங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ரொம்பவே அதீதமான சிறப்புகளை கொண்டவர்களும் இந்த கடகராசிக்காரங்க தான். கணவனுக்கு கணவனாக இருந்தால் அல்லது காதலனாக இருந்தால் எப்படி இருந்தாலும் அவர்கள் மனசுல வந்து இவர்கள் மேல் ஒரு அதீதமான பற்று, அன்பு அதிகமாக இருக்கும். இவங்களோட அன்பை வந்து எப்படியெல்லாம் வெளிப்படுத்தணுமோ அப்படியெல்லாம் வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்தது மீன ராசிக்காரங்க. இந்த லிஸ்ட்ல 2வது ரேங்க்ல இருக்கிறவங்க மீன ராசி பெண்கள். இவங்க இவங்களுடைய அன்பை வெளிக்காட்ட பலவிதமான முயற்சிகளையும் மேற்கொள்வாங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க கனவு அப்புறம் கற்பனை, கனவு காணும் திறனும் அதிகம், கற்பனை இவங்க நிறைய விஷயத்தை உருவகப்படுத்துவாங்க. கற்பனையிலே பல விஷயங்களை நிஜம் போல் காட்சிப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் மீனராசி பெண்களா சொல்றாங்க. இப்படி கனவும் கற்பனையும் இவர்களுக்கு கைவந்த கலையா இருக்கும். அதுலேயே பல விஷயங்களை இவங்க முன்னாடியே முன்னோட்டமாக பார்ப்பது உண்டு. இவர்களுடைய அந்த அன்புக்குரியவர்களை நினைத்து கனவு காண்பதும், அவர்களை நினைத்து கற்பனை செய்து உருவகப்படுத்தி அந்த நிகழ்வுகளை நடப்பதாக இவர்கள் எண்ணி அதிலே மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள். இவர்களுடைய உணர்வுகளை அதன் மூலம் வெளிப்படுத்தக்கூடியவர்கள். அப்படி ஒரு திறமை சார்ந்தவர்கள். அது மட்டும் கிடையாது, தன்னுடைய அன்புக்குரிய காதலனோ அல்லது கணவனுக்கோ ஒரு நம்பகத்தன்மமான ஒரு செயல்பாடோட, அது மட்டும் கிடையாது, உணர்வு பூர்வமான ஒரு அன்பை வெளிப்படுத்தக்கூடியவங்க. இவங்க கொடுக்கிற பரிசு என்பது ஒரு வித்தியாசமாக இருக்கும். என்றுமே மனதுல நீங்காத ஒரு இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு பொருளை பரிசா தருவாங்க. இவங்க எப்போதுமே ஒரு அவர்களை நினைத்து கொண்டே இருக்கணும். அதாவது இவர்களுடைய செயல்பாடுகள்ல பார்த்தீங்கன்னா, இவர்கள் செய்கிற இந்த செயலை கண்டு அவர்களுடைய கணவனோ காதலனோ எப்போதுமே ஆச்சரியத்தக்க விதமாக புதுமையை அவங்க செய்வது ஒரு கில்லாடிகளா இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இவங்களுடைய உணர்வுகளை அப்படியே நாசுக்காக வெளிப்படுத்தக்கூடிய குணம் கொண்டவர்கள். கண்டிப்பாக இவர்களை பார்த்து இவருடைய காதலனோ கணவரோ இவங்களுடைய ரொமான்ஸுக்கு மயங்காதவராக இருக்கவே முடியாது. கண்டிப்பாக இவர்களுடைய செயல்பாடுகளில் ரொமான்ஸ் என்பது கண்டிப்பாக கலந்தே இருக்கும். அதுவும் ஒரு நாசுக்கான முறையில் வெளிப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்பவே திறமசாலியான இவங்க ரொமான்ஸை வெளிப்படுத்துகிற விதமே ஒரு வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இவர்களுடைய அன்பர்கள் ரொம்பவே கொடுத்து வைத்தவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து இந்த லிஸ்ட்ல 3வது ரேங்க்ல இருக்கிறவங்க துலாம் ராசிக்காரங்க. இந்த துலாம் ராசி பெண்கள் ஒரு வசீகரமான ஒரு தோற்றத்தை கொண்டவர்களாம். வசீகரமானவங்க, அன்பானவங்க அப்படின்னு இன்னும் பலவிதமான சிறப்பான குணங்களை கொண்டவர்கள் இவங்க சொல்றாங்க. இவர்களும் இவர்களுடைய அந்த ரொமான்ஸான ஒரு எண்ணங்களை வெளிப்படுத்துவதில் ரொம்பவே சிறந்தவர்களா இருக்கிறாங்க. தன்னோட துணைக்கு என்ன தேவை என்பதை நன்கு அறிந்து அந்த தேவையை பூர்த்தி செய்யும் மனநிலையை இவங்க பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களுடைய அந்த துணைக்கு என்ன தேவையோ அதை முன்கூட்டியே இவர்களே தயார் செஞ்சிருவாங்க. அது மட்டும் கிடையாது, இவர்களும் ஒரு தன்னிச்சையான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சில குணங்களை பெற்றிருக்கிறாங்க. அதாவது ரொம்பவே அன்பை இவருடைய துணை மேல செலுத்துவாங்களாம். ரொம்பவே நம்பிக்கை உரிய ஒரு நபரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க இவர்களுடைய சுற்றத்தார், இவரை சுற்றி இருக்கிறவங்க அனைவருமே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களாம். இவர்களும் அவர்களை சுற்றி இருப்பவர்களுக்கு எப்போதுமே மகிழ்வான விஷயங்களையே பேசுவாங்க. எப்போதுமே இவர்களை சுற்றி இருக்கிறவர்கள் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து நம்ம லிஸ்ட்ல நாலாவதா இருக்கிறது ரிஷபம். ரிஷப ராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா உறவுல நம்பகத்தன்மையானவர்கள், வசீகரமானவர்கள், பணிவானவர்கள், அடுத்தது யதார்த்தமானவர்கள் இப்படின்னு சொல்லலாம். இப்படி பன்முகம் தன்மை கொண்டவர்கள் இவர்கள். இவர்களுடைய மனநிலை எப்போதுமே இவர்களுடைய அன்பர்கள் மேல் ஒரு வசீகரத்தை செலுத்தக்கூடிய ஒரு செயலோட தான் இவர்களுடைய பேச்சும் உணர்வும் இருக்கும். இவங்க தன்னோட அந்த பார்ட்னரை, காதலனோ காதலனோ கணவனையோ கவர்வதற்காக இவர்களுடைய அந்த ரொமான்டிக்கான விஷயங்களை எளிதாக அழகாக எடுத்துரைக்கிற ஒரு தன்மை இவர்கள்கிட்ட எப்போதுமே இவர்களுடைய அன்பர்களுக்கான அந்த மனம் என்பது ரொமான்டிக்கான ஒரு விஷயத்தோடைய செயல்படும் அப்படின்னு சொல்றாங்க. தன்னுடைய காதலனுக்கு விசுவாசமாகவும் நம்பகத்தன்மை நிறைந்த ஒரு நபராகவும் இருப்பாங்களாம். இவங்க எப்போதுமே அன்பிற்கு கட்டுப்பட்டவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தன்னுடைய அன்பர்களுக்கு ஒரு சிறந்த பரிசை வழங்கக்கூடிய ஒரு சிறந்த உணர்வுபூர்வமான காதலியாக எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்களாம். இப்படி ஒரு சிறப்பான பல சிறப்பு இயல்புகளை கொண்ட ஒரு நபராக இந்த ரிஷபராசி பெண்கள் இருக்காங்க. நம்ம லிஸ்ட்ல கடைசியா அஞ்சாவதா இருக்கிறவங்க விருச்சக ராசிக்காரங்க. விருச்சக ராசி பெண்கள் ரொம்பவே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருக்காங்க. அன்பின் ஆழத்தை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ துணைக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நபரா இருக்காங்க. இவங்க நம்பகத்தன்மையும் அதிகமா இவங்க கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
தங்களை நேசிக்கிற அந்த ஆண்களை இவங்க ரொம்பவே அதிகமாக நம்பிக்கையோடு அவர்களை எப்போதுமே தன் நெஞ்சிலே வைத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ரொம்பவே உணர்வுபூர்வமானவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பி அவர்களுக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்களாம். அது மட்டும் கிடையாது, இவங்க உணர்ச்சி வசப்படக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே சமயத்துல ரொம்பவே நம்பகத்தன்மை மிக்க ஒரு நபரா தன்னுடைய துணைக்கு செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாது, நினைத்த விஷயங்களை தன் துணை எதிர்பார்ப்புக்கு ஏற்ப இவர்கள் நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களா இருக்காங்க. உணர்வுபூர்வமான விஷயத்துல அதிகமாக ரொமான்ஸில் ஈடுபடக்கூடிய ஒரு குணம் மிக்க ஒரு பெண்களா இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தன்னோட துணைக்கு எப்போதுமே விசுவாசமாகவும் அர்ப்பணிப்போடும் இருக்கிறாங்க இந்த விருச்சிக ராசி பெண்கள் அப்படின்னு சொல்லப்படுது. பல சிறப்பு இயல்புகளை கொண்டவர்களாக இவங்களும் இருக்கிறாங்க. இந்த 5 ராசி பெண்கள் 12 ராசிகளிலேயே அதிகமாக ரொமான்ஸ் குணத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களா இருக்கிறாங்க அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட குறிப்பு தான் இது. கண்டிப்பாக உங்களுடைய மனைவியோ காதலியோ இந்த 5 ராசியில இருக்கிறாங்களா அப்படின்னு சோதனை பண்ணிக்கோங்க. அதற்காக மற்ற ராசியினர் ரொமான்ஸ் குணம் கொண்டவர்களாக இருக்க மாட்டார்கள் அப்படின்னு எந்த விதமான கருத்தும் கிடையாது. கொஞ்சமே அதிகமான ஒரு உணர்வுகள் என்பது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் ராசியினர் அப்படி என்பது தானே தவிர்த்து, இந்த ரொமான்ஸ் என்கிற குணம் மட்டுமல்ல, அனைத்து விதமான மனிதனுக்கே இருக்கக்கூடிய அனைத்து விதமான உணர்வுகள் அனைத்தும் அனைவருக்கும் உண்டு. இருந்தபோதும் பர்சன்டேஜ் ரேஷியோ என்கிறது போல சிலருக்கு கூட குறைய இருக்கும் அளவீடுகள். அது போன்று இந்த 5 ராசிகளுக்கு இந்த ரொமான்ஸான ஒரு மனநிலை என்பது கொஞ்சம் கூடுதலாக சொல்லப்பட்ட விஷயம் தானே தவிர்த்து, இதுவே முழுவதும் சரி என்றோ தவறு என்றோ யாரும் கணிக்க முடியாது. இது ஒரு அனுமானத்தின் வாயிலாக சொல்லப்படுகிற ஒரு விஷயமே தவிர இதுவே முழுவதும் சரியானதாக இருக்கும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் அல்ல. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.